ஆவணி மாதம் வர சதுர்த்தி விழாவை விநாயகர் சதுர்த்தியாக நம்ம கொண்டாடுறோம். வருஷம் ஃபுல்லாக சங்கடா சதுர்த்தியை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவோம். பட் ஆனால் இந்த ஒரு வருஷத்தில் ஆவணி மாதத்தில் வர சதுர்த்தியை விழா கொண்டாடுறது ரொம்ப விசேஷங்க. இன்னைக்கு முக்கியமான விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அரச மரத்தடியில் இருக்கிற விநாயகரை வணங்குறது ரொம்ப விசேஷங்க. முடிஞ்ச அளவுக்கு அரச மரத்தடியில் இருக்க விநாயகருக்கு உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒன்று அவ சுத்தம் படுத்துறது, இல்லை அபிஷேகம் பண்ணுறது, இல்லை மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, எது வேணாலும் பண்ணலாம். முடியாதவங்க என்ன பண்ணலாம், அரச மரம் இலை இருக்கு இல்லைங்களா, அந்த அரச மரத்தை இலையை நம்மளுடைய தட்டில் பரவி விட்டு அதுக்கு நடுவில் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி நீங்கள் என்ன வேண்டி நீங்கள் ஏற்றுறீங்களோ அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறுங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஏற்றுறது ரொம்ப விசேஷம். ஸோ கண்டிப்பாக இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. இந்த அரச மரத்து விளக்கு ஏற்றி வழிபடுங்க. நீங்கள் நினைத்த காரியம் கைகூ.